ನರ ಮಂದ್ರ ನರಮಿ ನಮ್ಮ ನಡ್ಕೊಂಡಿದ್ದರೀದ ಚೆಡ್ ಮೀದಲು ನಾ ಚೋಡಾ ಕೂತರ ಮೇಲೆ ಮಾನವ ಪಡ್ತೀರ ಚೋಡ

கண்டி படத்தோசில விட்டு டோலகளை பள்ளிகளோடு அச்சமா நினைச்சு கொண்டு பத்து பேர்

யப்படே கௌரம எமே போவ பணி கௌரவ ஏமே மீ படையே கௌரவ ஏமே போவ பணி கௌரமா

வாடே வாடலை தப்பு தப்பு அது வந்து

சாதவையரா ராசகவத்துலயேரா 10 15 10 15කට పడరు తోడి నాయవ పరాధా అ పిల్లి గాలు బయ్యరాజు పండ సెందల గోద లక్ష్మీదేవి రేయానోన దూరం వాన వదలది ఏ అటువంటి లక్ష్మీదేవి పరిలే నార పారుబోద గణపతి జబన్ నార పారుబోద నార ఆ అందుకే ఏంటి చదిగవరు మనం ఏమి దిక్కున లేవా చదిగవరు ఏకితలేవు ఏనడోరగల్ల రేడగా ఎల్లమ గుండ్ల గువిల్ల ఉన్నయాట జాలి గుండ్ల జల్ల ఉన్నది డొక్కల గాల మొట్లారు மல்லலாதி காரேருகா காரேருகா குச்சலோடு கொண்டப்ப மல்லலா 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 மல்லலாதி காரேருகா காரேருகா வலவல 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 வலவல

நல்லது 빌லனைది 빌லனைది நல்லது 빌லனைది 빌லனைది ஐயா ஓدلல மாரதம்மா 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 வாழதம்மா இங்கையே கண்ண வருதா ஏதாரப்பா ஏ கண்ண வருதா ஏதம்போ விலாயினா ராராய்னா பாライனா ஐயாயா ஐயாயாamalaiyara நீலபொளளது எம்பதி திருதந்தை எம்பதி தந்தை ஆள ஜெந்து வந்துட வருதுடா ஆள ஜெந்து வந்துட வருடா அடிகலவள இந்துவேல ஓதே

கவா <laughs> நாய பண்டிகை <laughs> எழுதையோட்ட <laughs> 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 Terima <muchas> திமு வந்து வைகுண்ட வண்டல பந்திர போச்சு வண்டலம்மா யனாசி <laughs>

போலேட்ட ரட ரட வட்ட தே போகடாரே ஆ தான ரட வேற செப்டோம் ரெண்டு லக்கு ரெண்டு லக்கு வந்து போகாரே ஏ அந்த ரட 30 ஊர்ல வல்ல ஒசாருள்ள தரவா குட்டி கொண்டவன் பதக்க ரிதப்பா ஏட ஆ அந்த சொப்ப போற கொண்ட கட்டாரே ஐயா ஏ தான தானாக வந்து அரவே ராஜாதிரிக்கு 33 புண்ணனல்லு சார் அப்பு டி சக்கல புஷ்பாரேக்கு பஞ்சூல லிங்கல புயை வெச்சாம நீ ஆ கோயில்ல கார்த்திகா பத்தப்பட்ட கார்த்திகராஜு கல்லவரூசிண்ட்டு పండు చేసి పక్క పక్కన విచ్చారు నన్నుగా నిజబద్ధపతితో కార్తీక రాజు லகம் வந்து கொள்ளது லகம் இந்த நேரத்துல நான் வெளிய சமயத்துக்கு வச்சே நான் வெளிய வந்துட்டேன் லகம் நான் வெளிய வந்துருக்கேன் கருசு காப்ர நீ கஞ்சாடு நீ மஞ்சாடு பண்ண வேண்டியயா இந்தர் பாதேல கர குடல தப்பே உருவு தப்பே தப்பே ராகல பிச்சி ஆ கொப்புவட்டி ลังگیاடு கொப்புவட்டி ลังگیاมา ஏடல கொงவட்டி ลาย கங்க ஆ நான் சாயி கால வச்சி ஏ நீனோ மாருல காரே வரே கோமா ஏழு சூட்டா தன்னு பாட்டு ஜபதி குருமூர்தேலே பத்தி மல்ல நான் நேஜ்மெண்ட் <laughs>